ஹalleluya. உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான் என்ற வார்த்தை சாதாரண வார்த்தை கிடையாது. அக்கினி பலன் செய்யாது. நம்ம ஜெபம் எப்படி இருக்கும்னா, அந்த அக்கினியை அவித்து போடுங்க. அக்கினி எரியட்டும்பா, நீ ஏன்பா கவலைப்படுற? ஆண்டவர் அக்கினி அவித்து போடத்தக்கதான இப்பொழுது இடியுடன் கூடிய மழை பெய்வதாக. நம்ம ஜெபம் கேட்ட ஆண்டவர், கொஞ்சம் அமைதியாரு, அமைதியாரு, அக்கினி எரியட்டும். ஆண்டவரே மடங்கு கூடுது, கூடட்டும் கூடட்டும். 7 மடங்குன்னா இதுக்கு மேல கூட்ட முடியாது, மேக்சிமம். ஆமென். அக்கினி அவ்வளவு உயரமா கீழே, ஆமென், கீழே தீய மூட்டி தீய மூட்டி உயரமா ஏறுது. அக்கினி புகை, அக்கினி உயரம் எழும்புது. ஆல்ரெடி அங்க ஒரு விக்கிரகம் எழுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. இது நடுவில் தேவ பிள்ளைகளுக்கு விரோதமான பிரச்சனை, பிரச்சனை, பிரச்சனை. எங்கெங்கெங்கே அந்நிய சத்தங்கள் உயர்கிறதோ அங்கங்கே தேவ பிள்ளைகளுக்கு விரோதமான ஆயுதங்கள் கூர்மையாக்கப்படும். எனவே இது அசதியா இருக்கிற காலம் கிடையாது, இது மௌனமா இருக்கிற காலம் கிடையாது. இந்த காலத்தில் நீ மௌனமா இருந்தால் யூதருக்கு ரட்சிப்பு வேறு வழியா வரும். ஆனா உன் கதை அப்படிதான் இருக்கு, அப்படிதான் இருக்கு. நீ ஒரே எலியாவா இருந்தாலும் நெல்லு, அந்த பக்கம் 450 பேர் இருக்கலாம், இந்த பக்கம் கர்த்தருடைய சேனை இருக்கிறது, இந்த பக்கம் கர்த்தருடைய சேனை இருக்கிறது. சீக்கிரம் கர்த்தரே தெய்வம் என்று சொல்லுகிற சத்தம் தேசத்தில் கேட்கப்பட போகிறதற்காக.